ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 15 சென்ட் லேண்டு. லேண்ட் இருக்கும் இடம் வந்து நாகர்கோவிலில் இருந்து சிவந்தி ஆதித்யன் காலேஜுக்கு நேரே வரும்போது கார்டன் கோட் ஸ்கூல் வரும். ஸ்கூலில் இருந்து 3/4 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த லேண்டு இருக்குது. இந்த லேண்டின் ரெண்டு சைடுலேயும் பாதை வசதி இருக்குது. இந்த லேண்டின் முகப்பு வந்து வடக்கு முகம் பார்த்து தான் லேண்ட் அமைஞ்சிருக்கு. முன்னாடி பாதை 20 அடி பாதை. 20 அடி பாதையில் எல்லா விதமான வண்டிகளும் வந்து போகக்கூடிய வசதி உண்டு. லேண்டின் முன்னாடி வந்து மண் ரோடு தான். ஸோ இந்த லேண்டு வந்து 15 சென்ட். 15 சென்டை பிரித்தும் தருவாங்க. 84 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள 15 சென்ட் பிரித்து வாங்கினாலும் 40 அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு அழகான லேண்டு தான். இப்போது இந்த லேண்டில் தென்னை, வாழை, சப்போட்டு, கொய்யா, மாமரம் வச்சுருக்காங்க. இந்த மனை வந்து வீட்டு மனை பிரிவில் தான் இருக்குது. வீட்டு மனை பிரிவில் இருக்கும் இந்த மனைக்கு வந்து ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குறது 4 லட்சம். குறைந்த ரேட்டில் உள்ள ஒரு வீட்டு மனை தான் சேலுக்கு வந்திருக்கு. இந்த மனையை வாங்கின உடனே வீடு கட்டிக்கலாம். உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய இடத்தில் இருக்கும் அழகான வீட்டு மனையை வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Okay friends.